அப்படி ஒரு வேடன் வந்து காட்டுக்கு போறேன், காட்டுல வந்து வேட்டையாடுறதுக்காக போறான். அப்போ ஒரு ராஜாவும் வேட்டைக்கு போறார். எங்க போறார்? எங்க போனார்? காட்டுக்கு போனார். ராஜா கூட போனா யாரெல்லாம் போவா? மந்திரி எல்லாம் போவான். இன்னைக்கு இருக்க மந்திரி மாதிரி இல்ல, மந்திரி எல்லாம் கூட போறான். ராஜா போன உடனே வேட்டைக்கு போகும்போது ஒரு சிங்கம் ஒண்ணு வந்துருது. சிங்கம் வந்து ராஜா விரட்ட ஆரம்பிச்சிருது. கூட இருந்த மந்திரி எல்லாம் என்ன பண்ணிருப்பாங்க? ஓடி இருப்பாங்க. இப்ப இருக்க மந்திரி விட்டுட்டு ராஜா கிட்ட வரும்போது கத்துறாரு, ஐயோ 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 காப்பாத்துங்க காப்பாத்துங்க. ஒரு மந்திரியும் வரல. ஐயோ உங்களை எல்லாம் ஜெயிக்க வச்சனே, ஒருத்தன் கூடி வரமாட்டீங்களாடா பாவிகளா, இப்படி நட்டாத்துல விட்டுட்டீங்களே, உனக்கு இந்த தொகுதி வேணும் கேட்டியே கொடுத்தனே, இந்த இலாக்கா வேணும் கேட்டனே கொடுத்தனே, இந்த போஸ்டிங் வேணும் எனக்கு கொடுத்தனே, இப்ப நட்டாத்துல விட்டுட்டியேன்னு கத்த அங்கிருந்த வேடன் என்ன பண்றான்னா அம்ப லேசா அப்படி இழுத்து விட்டா சிங்கத்தோட கழுத்துல போய் அந்த அம்பு குத்தி சிங்கம் செத்து போச்சு. ராஜா அப்படியே மூச்சையே நிக்கிறாரு. சிங்கம் பக்கத்துல செத்து கிடக்குது. யாரு காப்பாத்துனா?
வேட
வேடன் காப்பாத்தினான். ஆஹா, இவன் தான் நமக்கு தகுதியான ஆள், வாடா வாடா வாடான்னு கட்டி புடிச்சு அழுகிறார். என் உயிரை காப்பாத்தியே, என்ன வேணும்னு கேளு, என்ன வேணும்னு கேளு, அடுத்த தேர்தல் உனக்கு போஸ்டிங் வேணுமா, இந்த இலாக்கா வேணுமா, எது வேணும் கேளு கேளு கேளு. ஐயோ ராஜா, அதெல்லாம் எனக்கு தயவு செஞ்சு வேண்டாம், என்ன விட்டுருங்க, எனக்கு உங்களை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய கடமை, நான் காப்பாத்திட்டேன். இல்ல நீ ஏதாவது கேளு, ஏதாவது கேளு, இல்ல இல்ல ஏதாவது கேளு. அவன் எது வேண்டாம் எது வேண்டாம் எது வேண்டாம், இல்ல ஏதாவது கேளுங்க. இவரு சொல்றான், என்ன கேட்க, ஒரே ஒரு நாள் எங்க வீட்டுக்கு வாங்க போதும், ஒரே ஒரு நாள் அவ்வளவுதானா போதும். சரி என்ன ஒரே ஒரு நாள், என் பிறந்த நாளையே உங்க வீட்டுல கொண்டாடுறேன்ட்டாரு. எப்ப வர கொண்டாடுறேன்னாரு?
பிறந்த
பிறந்த நாளையே வீட்டுல கொண்டாடுறேன்னு சொல்லிட்டாரு. சரி நாட்கள் போகுது, எல்லா மந்திரியும் வந்துட்டாங்க. பிறந்த நாள், ராஜாவோட பிறந்த நாள் நெருங்குது. இந்த வேடன் எங்க இருக்கிறாங்க? காட்டுக்குள்ள இருக்கான். காட்டுக்குள்ள பாதை எப்படி இருக்கும்? இன்னைக்கு மாதிரி தார் ரோடு மாதிரி இருக்குமா? நம்ம ரோடே காட்டு பாதை மாதிரி தான் இருக்கு, அது வேற விஷயம். அந்த ரோடு எப்படி இருக்கும்? கல்லு முள்ளா இருக்கும். ராஜாவோட தேரு அந்த காட்டுவாசியோட வீட்டுக்கு போகணுமேங்கிறக்காக ஒரு மந்திரி என்ன பண்ணானா, நல்ல ரோடா போட்டு கொடுத்துரும், தார் ரோடு போட்டு கொடுத்துட்டான் ஒரு மந்திரி. இப்போ இந்த காட்டுவாசி ராஜாவோட உட்கார்ந்து சாப்பிடுற வீடு, காட்டுவாசியோட வீடு எப்படி இருக்கும்? கூ அது இடம் எல்லாம் வச்சு மண்ணெல்லாம் வச்சு மூடி ஒரு மாதிரி இருக்கும். ஒரு மந்திரி பார்த்தா ராஜா போய் உட்கார்ந்து சாப்பிட வேண்டிய வீடு இப்படி மண்ணு குடிசையாவா இருக்கும், இடிச்சுட்டு கட்டுறா, பெரிய மாளிகையா கட்டுறான்னு கான்ட்ராக்ட் சைன் பண்ணி ஒரு மாளிகை கட்டி கொடுத்தாச்சு. ஒரு மந்திரி முடிச்சுட்டாரு. இப்ப இந்த காட்டுவாசி என்ன ட்ரெஸ் போட்டிருப்பான்? போத்தீஸ்ல எடுத்திருப்பான், எங்க எடுத்திருப்பான்? இலதலைய கட்டி இருப்பான், கிழிஞ்ச ட்ரெஸ் போட்டிருப்பான். அப்ப ராஜாவோட உட்கார்ந்து சாப்பிடுற இந்த பையன் இப்படி கிழிஞ்ச ட்ரெஸ்ஸா போடுறது, நல்ல வேட்டி சட்டை நல்ல ட்ரெஸ் எடுத்து கொடுறா, தங்க ஜரிகையில போட்டு கொடுறா அப்படின்னு சொல்லி ட்ரெஸ் எடுத்து கொடுத்தான். இன்னொரு மந்திரி பார்த்தான், இருந்த வேலையில இவங்களே பண்ணிட்டாங்களே, அடுத்த தடவை ராஜா நம்மளை கண்டுக்காம விட்டா என்ன செய்யறது அப்படின்னு சமைக்கிறதுக்கு பாத்திரம் மண்ணு பாத்திரத்தை சமைச்சா நல்லதா இருக்கும், வெள்ளி பாத்திரம் எடுத்து கொடுறா, வெள்ளி பாத்திரம் எல்லாம் வச்சு எல்லாம் தயாராயிடுச்சு. இப்போ இந்த வேடன் ரோடு கேட்டானா, நல்ல ரோடு கேட்டானா? கேட்கல. நல்ல ட்ரெஸ் கேட்டானா? கேட்கல. நல்ல வெள்ளி பாத்திரம் கேட்டானா? கேட்கல. வீடு குடிசை இடிச்சுட்டு மாளிகை கட்டுன்னு கேட்டானா? கேட்கல. என்ன கேட்டான்? ராஜா ஒரு நாள் வீட்டுக்கு வா, ராஜா ஒரு நாள் வீட்டுக்கு வா.
ஒரு நாள் சாப்பிடு.
நான் உங்களுக்கு சொல்ல வந்த மந்திரமும் அதுதான். கோயிலுக்குள்ள போனதுக்கு அப்புறம் விஸ்வநாதா, இது நாலாவது இஎம்ஐ, அடுத்த மாசம் ஏதோ இன்கிரிமெண்ட் இருக்குங்கிறாங்க, இருக்காதுங்கிறாங்க, இருந்தா உனக்கு அடுத்த பிரதோஷத்துக்கு நல்ல பசும்பாலா வாங்கி அபிஷேகம் பண்ணிட்டு, இதோட நகையை வச்சு நாலாவது மாசம் ஆயிருச்சு, கொஞ்சம் இப்படி கண்ணு பார்த்தேன்னா மீட்டுருவேன். பையன் படிச்சுக்கிட்டே இருக்கான், நல்ல வேலை, குறைஞ்ச சம்பளம் ஒரு லட்சம் ரூபாய்க்கு போயிட்டானா அதே போதும், அது மட்டும் போதும், அதுக்கு மேல வேண்டவே வேண்டாம். பையன் ஜம் போயிடுவான், வேலைக்கு போயிடுவான். வேலைக்கு போனோன்னே நல்லா சம்பாதிக்கிறான், நல்ல பொண்ணு ஒண்ணு அமைஞ்சிருச்சுன்னா அது மட்டும் போதும், வேற எதுவும் கேட்க மாட்டான்.
நல்ல பொண்ணு.
நல்ல பொண்ணு வந்துடும். ஆஹ் பள்ளியும் சேர்ந்து சொல்லுது பாருங்க, சிரிக்குது பள்ளியே. அந்த பொண்ணு வந்ததுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்க, உன் பேரை சொல்லணும், என் பேரை சொல்ல வேண்டாம், உன் பேரை சொல்றதுக்கு ஒரு குழந்தை, அது மட்டும் போதும். அது எப்படின்னா என் மடியில உட்கார்ந்து மூச்சா போறதுக்கு ஒரு குழந்தை போதும். எல்லாம் சரி, ரொம்ப நாள் வாடகை வீட்லயே இருக்கிறோம், உன் போட்டோ வைக்கிறதுக்கு தான், நாங்க இருக்கிறதுக்கு இல்லை. உன் போட்டோ வைக்கிறதுக்கு ஒரு நாலு பெட்ரூம் கொண்ட ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது லட்சம் ரூபாயில பேங்க் லோன் சாங்ஷனோட டிடிசி அப்ரூவ்டோட ஒரு இடம், நீ இருக்கிறதுக்கு தான், நாங்க இருக்கிறதுக்கு இல்லை. போய்கிட்டே இருக்கும் பட்டியல். விஸ்வநாதர் உள்ள உட்கார்ந்து பார்த்துக்கிட்டே இருப்பார். தந்தோ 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 தந்தோ. நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு பாக்கெட் சூடம், எதுக்கு நாலு சூடத்தை பத்த வைக்கணும், ரெண்டு சூடம் போதும். ஆஹ் அது கேட்கவா போறாரு. அப்புறம் அப்படி சந்தனம்னு ஒண்ணு வைக்கிறோம்ல சாமிக்கு, சந்தனம் இல்லைங்க, அது சந்தனம் இல்லைன்னு சாமிக்கும் தெரியும், நமக்கும் தெரியும். குங்குமமும் ஒண்ணு வைக்கிறோம், அது குங்குமம் இல்லைன்னு சாமிக்கும் தெரியும், நமக்கும் தெரியும். நம்ம ட்ரெஸ் எடுத்தா எப்படி இருக்கிறோம்? அந்த போத்தீஸ், கணபதி, ஆடி தள்ளுபடி, ஆவணி தள்ளுபடி, அதுக்கப்புறம் வீட்டுக்காரர் இருக்க பட்டு தள்ளுபடி, எல்லா தள்ளுபடியும் போக எல்லாத்தையும் இருக்கும். சாமிக்கு எடுத்தா எப்படி இருக்கிறோம்? ஜிகு ஜிகு ஜிகுன்னு பத்து ரூபா இருபது ரூபா சாமிக்கு தாங்க, சாமிக்கு தானே, உள்ளதே கம்மியா கொடுங்க. தேங்காய் மூடி உடைச்சதுக்கு அப்புறம் சாமி அருள் கிடைச்சதா இல்லையாங்க ரெண்டாவது விஷயம். மூடி கிடைச்சதா இல்லையா? தப்பி தவறி ஐயர் வேற மூடி கொடுத்துட்டாருன்னு வைங்க, சின்ன மூடியா வந்துருச்சு, தீந்தார் ஐயர். அதோட.